Super star Rajinikanth அவங்க நடித்த கூலி படத்துக்கு சன் பிக்சர்ஸ் அவங்களே வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கெல்லாம் விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய ட்ரெய்லருங்க ஒரு சிலத்துக்கெலாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து விடுறாங்க. அப்படி இருக்கும்போது ilayaraja அவங்கள மட்டும் காப்பிரைட் ஸ்ட்ரைக்குக்கு அவங்க கேட்கும் போது ஜனங்க ஏன் குறை சொல்கிறாங்க, ஏன் தவறாக பேசுகிறாங்க அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவங்க வந்து கூலி படம் நடித்ததுக்கு அந்த படத்தோட தலைப்பை வெளியிடுறதுக்கு ஒரு டீசர் வெளியிட்டாங்க. அந்த டீசர் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து தெலுங்கு, தமிழ், ஹிந்தி இது மாதிரி வந்து அவங்க சாயங்காலம் 6 மணிக்கு அந்த டீசரை வெளியிடுறாங்க. அது யூடியூப்பில் வெளியிடும் போது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ரீமிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது வர வீடியோங்களில் சின்னதாக ஒரு நிமிஷத்துக்கு கட் பண்ணி அவங்க ஷார்ட் மேக் பண்ணிக்கலாம் அப்படின்றது இருக்கும். அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷன் வந்து இந்த கூலி படம் டீசரில் வந்து கிடையாது. அப்படின்னா அவங்க காப்பிரைட் வந்து பண்ணி வச்சுருக்காங்க, ஸ்டாண்டர்ட் காப்பிரைட்டாக. அதாவது அவங்களோட வீடியோ வந்து யாரும் சின்னதாக கூட கட் பண்ணி வேறு எதுவும் செய்யக்கூடாதுன்னு காப்பிரைட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் அந்த கூலி படம் டீசரை வந்து அவர் எப்படி பண்ணாருன்னு தெரில, டவுன்லோட் பண்ணாரா என்ன பண்ணாருன்னு தெரில, அவர் கொலாப் பண்ண மாதிரி அவரோட ஃபோட்டோ போட்டு அவர் அந்த டீசரை வெளியிட்டார். அதில் அவர் ரீமிக்ஸ் ஆப்ஷன் தரார். அதாவது அவர் அந்த அவரோட வீடியோவை வந்து ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் காப்பிரைட் ஃப்ரீயாக வந்து ரீமிக்ஸ் ஆப்ஷனை தராரு. ஆனால் ஒரிஜினல் கண்டென்ட் யாருது? சன் பிக்சர்ஸ் அவங்க தான் ஒரிஜினலான கண்டென்ட். அவங்க தான் வந்து அந்த டீசரு படத்துக்கு அவங்க செலவு பண்ணி அவங்க எடுத்தது. ஆனால் இன்னொருத்தர் எப்படி எடுத்தாருன்னு தெரில, அவர் வந்து போட்ட வீடியோவில் அவர் ரீமிக்ஸ் ஆப்ஷனை தரார். இப்போது வேற ஒரு யூடியூபர் வந்து அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து ட்ரைலரில் ஒரு ஷார்ட்டை கட் பண்ணி ஒரு ஷார்ட்டில் போடுறாரு. போட்ட உடனே சன் பிக்சர்ஸ் அவங்ககிட்ட இருந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருது. வந்துட்டு அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ண சொல்லி சொன்னாங்க, அதனால் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளக்கம் கொடுத்து அந்த வீடியோவை எடுத்துடுறாங்க. காப்பிரைட் ஸ்ட்ரைக் விட்றாங்க யூடியூப்பில். அதாவது காப்பிரைட்னும் போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரிஜினல் கண்டென்ட் யார்? சன் பிக்சர்ஸ் அவங்களது காப்பிரைட் அவங்க வச்சுட்டு இருக்கும் போது அவங்க அனுமதி இல்லாமல் அதை எடுத்து செய்கிறது வந்து ஒரு பைரேட்டட் இஷ்யூ மாதிரி, அதாவது இன்னொருத்தரோட பொருளை வந்து திருடி பண்ணுற மாதிரியான விஷயமா இது இருக்கிறனால தான் அவங்க காப்பிரைட் கிளைமை வந்து தராங்க அப்படின்னு தான் யூடியூப் சொல்லுது. அது ஒரு பைரேட்டட் இஷ்யூ மாதிரி அப்படின்ற மாதிரி தான் யூடியூப் சொல்லுது. அதனால் அந்த காப்பிரைட் கிளைம் வந்து அவங்க பண்ணும்போது எங்கள் பொருள், அதாவது சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க செலவு பண்ணி அவங்க எடுக்கிறாங்க. அதை சாதாரணமாக அவங்களுக்கும் தெரியாமல் அவங்கக்கிட்ட பர்மிஷனும் இல்லாமல் அது எடுத்து பண்ணும்போது அவங்க வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் விடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எவ்வளோ ட்ரைலர் வருது, ட்ரைலருன்றது பார்த்தீங்கன்னா இப்போது சன் டிவி அவங்க பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணது சரி, 100% சரி. ஏன்னா அவங்களோட கஷ்டம், அவங்களோட உழைப்பு, இன்னொருத்தர் வந்து எடுத்து பண்ணுறது இதில். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்கள், வேறு ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் இன்னொருத்தர் பொருள் எடுத்துருந்தாங்கன்னா அதை அவங்க வந்து தரும் போது அது எடுத்தாலும் அது தவறாக போயிடுது. ஒரிஜினல் கண்டென்ட்டு யாருதோ அவங்க தான் அதுக்கான காப்பிரைட்டு சம்மந்தப்பட்ட ஆளுங்க. இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதில் போடுற படத்துங்களோட டீசருங்க ஒரு சாதாரண ஆளுங்க எடுக்கிறதுக்கு கூட அவங்க காப்பிரைட்டு ஸ்டாண்டர்ட் லைசன்ஸு வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து இன்னொருத்தர் வந்து எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இது மாதிரி காப்பிரைட் விஷயங்க வந்து இப்போது டீசருங்கோ படத்தோட ட்ரெய்லருங்கெலாம் போடும்போது அது கீழே பார்த்தீங்கன்னா ரீமிக்ஸ் ஆப்ஷனும் வராது, அது இன்னொருத்தர் எடுத்து பயன்படுத்த முடியாது. அது அவங்களோட சொந்த உழைப்பு, சொந்த காசு, அதில் அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் உழைப்பு இருக்குது, அது கஷ்டம் இருக்குது, அவங்களோட சொந்த ப்ராடக்டாக பொருளாக அவங்க வச்சுட்டுருக்காங்க. அது சர்வசாதாரணமாக எடுத்து இன்னொருத்தர் போட முடியாது. அப்படி இருக்கும்போது இது மாதிரி அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களோட காப்பிரைட்டை வந்து அவங்கவுங்க வச்சுன்னு இருக்கிறாங்க. அதை இன்னொருத்தர் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னா அது அவங்க உழைப்பு, இன்னொருத்தர் அவ்வளோ கஷ்டத்தையும் அவ்வளோ உழைப்பையும் சாதாரணமாக எடுத்துன்னு பண்ணக்கூடாது. அதனால் அந்த சன் டிவி அவங்க வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் விட்டது வந்து சரிதான், ரைட்டான விஷயந்தான். ilayaraja அவர் வந்து அவரோட மியூசிக்கு அவர் காப்பிரைட்டை கிளைம் பண்ணும்போது ஏன் ரசிகருங்களோ ஜனங்களோ ஒரு இசையமைப்பாளருங்களோ பலதரப்பட்டவங்க வந்து ஏன் அவரை வந்து தவறாக பேசுகிறாங்க, இன்னொன்று சரியில்லாத மாதிரி பேசுகிறாங்க, அவர் காப்பிரைட் கிளைம் பண்ணுறது வந்து ஏற்கனவே காசு கொடுத்து தானே அவர் மியூசிக் போட்டார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது வந்து மிச்ச பேருங்க அவங்கவுங்க விஷயத்துக்கான காப்பிரைட்டை அவங்க கிளைம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்கும்போது ilayaraja அவரும் அவரோட காப்பிரைட்டை கிளைம் பண்ணுறதுக்கு உரிமை கொண்டவர் தானே. அப்போ அவர் மட்டும் ஏன் டார்கெட் பண்ணி பேசுகிறாங்கன்னு புரியல. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.